ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் வந்து இன்னொரு ஒரு அக்கௌண்ட், அடிஷ்னலாக இன்னொரு ஒரு அக்கௌண்ட் ஒரே ஃபோனில் எப்படி வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். டெலிகிராமுக்கு போயிடுங்க. மேலே இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடுக்கு மேலே 3 டாட், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நார்மலாக இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், ஆட் அக்கௌண்ட்டுன்னு இருக்கா, அந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே எந்த அக்கௌண்ட்டுடைய நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பர் கொடுத்துருங்க. இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். தென் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நம்பர் கொடுத்துட்டு எஸ் கொடுத்துருங்க. ஓகே, ஓடிபி வந்து அந்த நம்பருக்கு ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை வந்து இங்கே டைப் பண்ணிக்க வேண்டியதான். நார்மலாக ஓடிபி நான் கொடுத்துட்டேன். ஓடிபி கொடுத்தோன்னே இந்த மாதிரி வரும். இதில் என்ன நேம் கொடுக்குறோமோ அந்த நேமில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், கொடுத்தா கொடுக்கலாம், இல்லைன்னா கூட இருந்துடலாம். இப்போ ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போ இதே மாதிரி இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 2 அக்கௌண்ட் இருக்குது. மேலே ஒரு அக்கௌண்ட்டு, கீழே ஒரு அக்கௌண்ட். ஓகேயா? இந்த அக்கௌண்ட்டுன்னா இதில் போய் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி மேலே உள்ள 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணி இந்த அக்கௌண்ட் என்ன இந்த அக்கௌண்ட்டில் பார்த்துக்கலாம். இப்போ ஒரே ஃபோனில் 2 அக்கௌண்ட் இருக்குது. இப்போ எஸ்பிஓவில் எப்படி இந்த 2 அக்கௌண்ட்டில் 4 ஐடி நம்ம கீழேவே போட்டிருப்போம். ஆனால் எப்படி வந்து இன்னொரு அக்கௌண்ட் நம்ம க்ரியேட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும் இல்லையா? இப்போ இதை பார்த்துட்டு இதே மாதிரி வந்து டெலிகிராமில் வந்து 2 ஐடி ஓப்பன் பண்ணிக்கோங்க.